Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செலவை மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பிரிக் ஒர்க், அதாவது நம்ம செங்கல் கட்டு கட்டுறோம்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து நேரு கட்டுறதை, அதாவது நம்ம வந்து மட்டம் பார்த்து கட்டுறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதாவது நம்ம தூக்குண்டு விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து நிறைய செலவை வந்து மிச்சப்படுத்த முடியும். ஸோ அப்போது கரெக்டான லேபர் வச்சு கரெக்டாக வந்து கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பிளாஸ்டிங் திக்னஸ், அதாவது நம்ம பூச்சி வேலையோட கணம் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கும். ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து கம்மியான கலவைகள் தான் வந்து பிடிக்கும். அப்போ கம்மியான கலவை பிடிச்சது அப்படின்னா அதுக்குண்டான செலவு பண்ணுற மெட்டீரியல்ஸும் கம்மியாகும். அப்போது நமக்கு ஓவரால் அந்த பட்ஜெட்டில் இருக்கிற காஸ்ட்டு வந்து கம்மியாகும். ஏன்னா பிளாஸ்டிங்க்கு நம்ம அதிகமான செலவு வந்து பண்ணுறோம். அந்த பிளாஸ்டிங் செலவு பார்த்திங்க அப்படின்னா பீ சாண்டு. ஸோ பீ சாண்டு வந்து ஒரு யூனிட்டே ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஸோ நம்ம ரொம்ப அதிக காசு கொடுத்து அந்த பீ சாண்டு வாங்குகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரிச் மிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ரிச் மிக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம கட்டு வேலைக்கு வந்து ஒரு சிமெண்ட்டும் அந்த சாண்டும் உள்ள கலவையோட ரேஷியோ பார்த்திங்கன்னா க அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சட்டி வந்து நம்ம சிமெண்ட்டு போடுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு சட்டி ஆறு சட்டி வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மணல் வந்து போடுறாங்க. இதே பூச்சி வேலைக்கு எடுக்கிறப்போ ஒரு சட்டி சிமெண்ட் போட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு சட்டி தான் வந்து நம்மளால் வந்து மணல் போட முடியும். அப்போ தான் வந்து அது நிற்கும். ஏன்னா வந்து இது மற்றதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த கிராவிட்டிலேயே யூஸ் பண்ணுறோம். இப்படி மேலே வச்சு ஒரு கல் வைக்கிறோம், அந்த கல் மேலே வந்து இந்த பிளாஸ்டிக், அதாவது அந்த கலவையை மாற்ற வைக்கிறோம், அதுக்கு மேலே ஒரு கல் வைக்கிறோம். அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதே இந்த பிளாஸ்டிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைடில் அடிக்கிறோம். அப்போ சைடில் அடிக்கிறப்போ அது வந்து அந்த கல்லோட பிடிச்சி நிற்கணும், இல்லை எப்படின்னா இப்படி கீழே விழுந்துடும். ஸோ அப்போது சிமெண்ட்டை வந்து அதிகம் போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ அப்போது நமக்கு வந்து சிமெண்ட்டும் அதிகமாகுது, பீ சாண்டோட ரேட்டும் அதிகமாகுது. அப்படி பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அதில் வந்து நமக்கு செலவாயிருது. அப்போது நம்ம வந்து ச பிரிக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் கிராஸாக கட்டிடுவாங்க. பிரிக் ஒர்க் பண்ணுறப்போ கொஞ்சம் கிராஸாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம செவரும் கிராஸாக நம்ம கட்ட காட்ட முடியாது. அப்போ செவரை நேர் பண்ணணும். என்ன பண்ணுவாங்க, அந்த மால் வைக்கிறப்பவே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், செவு செவுரு கரெக்டாக நேர் பர்ஃபெக்டாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மால் எல்லா இடத்துலையும் ஒரே அளவு திக்னஸில் வந்து வச்சுருப்பாங்க. மால் வைக்கிறதுனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது பிளாஸ்டரிங் பண்ணுறப்போ வந்து ஒரு பட்டன் மார்க்கிங் அப்படின்னு என்ன டைல்ஸை சின்ன சின்னதாக உடச்சி எல்லா இடத்துலையும் வந்து ஈக்குவல் எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக நேர் வர்ற மாதிரி என்னவாங்க அந்த ஒரு மால் மாதிரி ஒட்டி வைப்பாங்க. ஸோ ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ பூச்சி வேலையை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் மால் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல திக்னஸ் வந்து ரொம்ப இவ்வளோ ரெண்டு இன்ச்சு திக்னஸ் இருக்கும், ஒரு இடத்துல வந்து ஒரு இன்ச்சு திக்னஸ் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா செவுரு நேராக இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போது செவுரு கட்டுறப்பவே வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ரசமட்டை வச்சு தூக்குண்டு வச்சு கட்டுனாங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக வந்து மேலே வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறப்போ பிளாஸ்டிக் வந்து கம்மியாக கலவை தான் பிடிக்கும். அதனால வந்து நம்மளால் ஒரு பெருமளவு செலவு வந்து மிச்சப்படுத்த முடியும். ஸோ இது வந்து நம்ம நான் இன்ஜினியர்கிட்ட கான்ட்ராக்ட் விட்டுட்டேன், அப்போ எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய செலவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே தான், அது அதனால நமக்கு வந்து பெரிய செலவு இருக்காது. ஆனால் யாரெல்லாம் லேபர் கான்ட்ராக்ட் விட்டுட்டு அதுக்கு வந்து மெட்டீரியல் நம்ம வாங்கி கொடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ரொம்பவே வந்து நமக்கு செலவு அதிகமாயிரும். ஏன்னா வந்து அவங்க அவங்களுக்கு அதை வந்து அது செலவை பற்றி பெருசாக பிரச்சனை இல்லைங்கிறப்போ அவங்க வந்து எப்படி வேணாலும் கட்டிடுவாங்க, எவ்வளோ பிளாஸ்டிக் திக்னஸ் வேணாலும் வச்சுக்குவாங்க. ஈவன் ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளாஸ்டிக் வந்து ரஃப் அடிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே பிளாஸ்டிக் பண்ணுறவங்களும் நிறையா இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செவுரு கோணையாக போயிடும். அப்போ செவுரு ரொம்ப கோணையாக போயிடுச்சுன்னு என்னவாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ச்சுக்கு ரஃப் அடிச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் ரஃப்னா கொஞ்சம் கலவையை வந்து ரொம்ப கம்மியாக கலந்து அடிச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பிளாஸ்டிக் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளோ செலவு வந்து அதிகமாகுதுன்னு பார்த்துக்குங்க. அப்போது பிரிக் ஒர்க் பண்ணுறப்போ ப்ராப்பராக வந்து பண்ணணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து labour contract விட்டுருக்கோம்னா அதை நம்ம தான் என்ஷூர் பண்ணணும். ஸோ அதை வந்து மேஸ்திரியோ இல்லை வந்து வேலையாளர்களோ அதை வந்து பெருசாக பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட தேவையும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதை இதை வந்து ஒரு காசு செலவு பண்ணக்கூடிய ஒரு மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய டிப்ஸு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.